வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், பகைவனுக்கும் அருள்வாய் குமரா. ஸ்ரீராமனின் கதையை வர்ணிக்க வந்த வால்மீகி முதலில் ராவணனை பற்றித்தான் கூறுகின்றார். ராவணன் வந்து ரொம்பவே மிகுந்த சிவன் பக்தன். அவர் வந்து சிவனை வந்து வழிபடும் முறையே தனி. அவ்வளோ ஒரு ஆத்மாத்மா சிவனிடம் அவன் வந்து ராவணன் வந்து வழிபடுவது வழக்கம். இதை வந்து வால்மீகி வந்து வர்ணிக்கின்றான். அதே போல கருணாமூர்த்தியான கந்தனை கூறும் முன் சூரபத்மனின் வரலாறு தான் ஞாபகத்திற்கு வரும். ஈஸ்வரனை துதித்து கடி கடினமான தபஸ் செய்த அண்ட சராசரங்களும் சப்த லோகங்களும் நடுங்கின. என்ன விபரீதம் நடக்குமோ என்று தேவர்களும் நடுங்கினர். தவத்திற்கு பலன் கொடுப்பதில் ஸ்ரீ பரமேஸ்வரரை மிஞ்ச முடியுமா? அவர் ஒரு நன்மை பயக்குமா தீமை பயக்குமா என்று பரமேஸ்வரர் யோசிக்காமல் பக்தனுக்காக இறங்கி வந்து தானே பலியானாலும் பரவாயில்லை என்று வரப்பிரசாதங்கள் கொடுப்பார். அப்படிதான் சூரபத்மனுக்கு குழந்தாய் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் சிவபெருமான். அவன் சும்மா இருப்பானா? வினயமாக கேட்டான். சாகா வரம் எனக்கு வேண்டும் என்று. மனிதராக பிறந்தால் இறப்பு என்றது என்பது நிச்சயம். ஆனால் சிவன் பக்தன் ஆனதால் சாவா வரம் கேட்கின்றார் ராவணன். சாகா வரத்தை யாருக்கும் அளிக்க முடியாதே. ஆகையால் சூரபத்மன் தன் விருப்பத்தை மாற்றியமைத்து, உன் சக்தியால் அல்லாது மற்ற எதனாலும் எவராலும் எனக்கு அழிவு வரக்கூடாது என்ற பிரார்த்தனை செய்தார். தான் பெற்ற பிள்ளையை தாய் வெறுக்க முடியுமா? அதுபோலதான் தன் தந்தையை போன்ற ஈஸ்வரன் அவனை அழிக்க முடியாது என்று நினைத்து இந்த வரத்தை கேட்டார். ஈஸ்வரனும் சரி, நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்குறேன் என்று ஈஸ்வரன் வரம் கொடுத்து விட்டார். வெகுண்டு எழுந்தார் சூரபத்மன். எல்லா லோகங்களும் கிடுகிடுகிடுன்னு நடுங்கின. தேவர்கள் வந்து ஓடி ஒளிந்தனர். அக்னிவாய்வு முதலானோர் சூரபத்மனுக்கு பணிந்தார்கள். அனைத்துலகையும் ஆட்டி படைக்கலானான்.
அமைதியாக இருந்த பிரம்மலோகம், விஷ்ணுலோகம் முதலியனவும் அவதிக்குள்ளாயின. ஈஸ்வரனோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தபஸ்விகளைப் போல இருந்தார். நீண்ட காலம் கடந்தது. வேதனையை பொறுக்க முடியாமல் இந்திரன், விஷ்ணு, பிரம்மா முதலியோர் முறையிட அனைவரும் திரண்டு ஆலோசனை செய்து வந்தனர். ஈஸ்வரனை காம பரவனாக்கி அதன் மூலம் அவரது சக்தியை உண்டாக்கி இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என நினைத்து மன்மதனை அணுகி அவரது புஷ்ப பானங்களை ஈஸ்வரன் மீது பிரயோகிக்க செய்தனர். அதனால் பகவானின் நெற்றிக்கண் திறக்கப்பட்டு மன்மதன் அழிந்தான். இந்த காலகட்டத்தில் குமார சம்பவம் தோன்றி தோன்றியது. தசனின் மகளை திருமணம் செய்து பிறகு தசனுக்கு விபரீதம் நடந்த கந்த புராண கதை அது. அப்பொழுது சூரபத்மனின் கதைக்கு வருவோம். பாரத போர் பதினெட்டு தினங்கள் மட்டும், ராம ராவண யுத்தமோ பதினெட்டு மாதங்கள். ஆனால் கந்தனுக்கு சூரபத்மனுக்கும் உண்டான போரோ பதினெட்டு வருடங்கள். அப்படியெல்லாம் என்றால் நம் குமாரசுவாமி என்ன காரணத்தால் காலதாமதம் செய்தார்? குமரனுக்கு வதம் செய்து பழக்கமே இல்லை. எல்லாவற்றையும் தன் அழகினால் அன்பினாலும் வெற்றி கொண்டு வந்தார். ஆகையால் தான் அவ்வளவு காலம் நீண்டது. குழந்தை வடிவிலே இருந்த குமரனை அசுரகுலம் தலைவன் சூரபத்மன் இந்த குழந்தையோடு சண்டை போடுவதா என்று யோசித்து யோசித்து தன் அஸ்திரங்களை அனைத்தையும் வீணாக்கி விட்ட நிலையில் குமாரசுவாமி பகைவனுக்கு அருள்வாய் என்பதற்கேற்ப தனது விஸ்வரூப தரிசனம் அளித்தாராம். அந்த கோலத்தை கண்ட கோலத்தை கண்ட அசுரன் தன்னை ஆட்கொள்ளுமாறு பிரார்த்திக்க அண்ணனும் சூரபத்மனை இரு கூறுகளாக்கி மயிலும் சேவலுமாக ஏற்றுக்கொண்டு அனைவரையும் வாழ வைத்தனர் என்பது கந்த புராணம். இதனை சூரபத்மன் வாயிலாகவே வந்த மொழியாக சேக்கிழார் பெருமான் கூறுகையில், கோல மாமஞ்சை தன்னில் குலவிடும் குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன் அந்நாள் பரிசிலை உணர்ந்திலேன்.
அந்நாள் பரிந்திலை உணர்ந்திலேன் நன்மால் அயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ என்று அழைக்கின்றார். சிவகுமாரனை குழந்தை வடிவிலே கண்ட அசுரர் குழந்தையின் ஒரு கண்ணை பார்ப்பதற்கு ஒரு வருடம் எடுத்துக்கொண்டு மாறி மாறி பதினெட்டு கண்களையும் பதினெட்டு வருட காலம் அனுபவித்து சுவாமி விஸ்வரூபம் எடுத்து எடுத்து பத்து திருமுகம் ஆறு முகம் பன்னிரு கண் கைகளும் பதினெட்டு கண்களையும் கண்டு இவ்வளவு வருடம் வீணாக்கி விட்டேனே என்று மனமுருகி மண்டியிட்டு கையேந்தி தன்னை ஆட்கொள்ளுமாறு சிரந்தாழ்த்தி குமரனின் காலில் விழுந்தான் என்று கூறி அவன் அழகை பார்த்து ரசித்த நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே என வருந்தி சூரபத்மனை போல் நாமும் நம் அகந்தை அனைத்தையும் கந்தனின் கருணை மலரடிகளில் வைத்து சிறிதே இளைப்பாறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.